வணக்கம். Ungal kaiyil vazhikatti channel உங்களை வரவேற்கிறது. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூன் 4 உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா நடைபெற்று நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைகிறது. தமிழ்நாட்டில் உள்ள தொகுதிகளில் உள்ள வேட்பாளர்கள் எவ்வளவு ஓட்டு வாங்கியுள்ளார்கள் என்று திரையிலும் தேர்தல் பற்றிய ஆய்வுகளை உங்கள் செவியிலும் வழங்குகிறோம். நடந்து முடிந்த தேர்தலில் பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி 291 இடங்களிலும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி 233 இடங்களிலும் வென்றுள்ளது. 10 ஆண்டுகள் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி செய்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதிலும் ஆந்திராவில் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சந்திரபாபு நாயுடு மற்றும் பீகார் முதல்வரான நிதிஷ்குமார் ஆகிய 2 பேரின் தயவுடன் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. நாம் பல பதிவுகளில் கூறியதுதான், பல்வேறு இன மக்கள், வெவ்வேறு கலாச்சாரம், வெவ்வேறு பண்பாடு, வெவ்வேறு மொழி, வெவ்வேறு தட்பவெப்பநிலை, வெவ்வேறு உணவு முறை என மாறுபட்ட கதம்ப மாலையான இந்தியாவில் நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் போது ஒவ்வொரு மாநிலத்திலும் மக்களின் எண்ண அலைகள் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுபடும். பிஜேபி மிகவும் எதிர்பார்த்த உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் கை கொடுக்காத காரணத்தினால் பிஜேபி கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியவில்லை. ராமர் கோயில் அமைந்துள்ள பைசாபாத் தொகுதியிலும் பிஜேபி தோல்வியை அடைந்துள்ளது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான நாம் நமது தொகுதியில் உள்ள எம்பிகளை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் தேசிய கட்சிகளின் கொள்கை முடிவுகள் மாநிலத்திற்கு மாநிலம் ஏற்றுக்கொள்ள முடியாத சில காரணங்களால் பல மாநிலங்களில் அந்தந்த மாநிலத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் பொருட்டு மாநில கட்சிகள் உருவாகியுள்ளன. தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கின்ற நிலை உருவாகியுள்ளது. மத்தியில் அமையப்போகும் ஆட்சிக்காக ஒரு தேர்தல் நடைபெறுகிறது என்றால் நாங்கள் இதனை செய்தோம், இப்போது நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதனை செய்வோம் என்று பல கட்சிகளோ அல்லது வேட்பாளர்களோ கூறவில்லையே, அது ஏன்? தனக்கு எதிராக போட்டியிடுபவர்களின் வெறுப்பு அரசியலால் மக்களுக்கு என்ன பயன் என்று மக்கள் நினைக்கிறார்களோ என்னமோ. தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்து கையில் உள்ள சட்டங்களையும் திட்டங்களையும் சுலபமாக நிறைவேற்றிவிடலாம் என்று எண்ணிய பிஜேபிக்கு கூட்டணி கட்சிகளின் விருப்பங்களுக்கு கொள்கைகளுக்கு மாறாக செயல்பட முடியாத ஒரு காலகட்டத்தில் உள்ளனர்.
அரசியல் சதுரங்கத்தில் காய்களை நகர்த்துவதில் சாமர்த்தியசாலியான சந்திரபாபு நாயுடு ஒரு காலகட்டத்தில் மோடி அவர்களை விமர்சித்தவரும் உள்ளே வெளியே ஆட்டத்தில் கில்லாடியுமான நிதிஷ்குமார் ஆகிய இருவரையும் சமாளித்து ஆட்சி நடத்துவது பிஜேபிக்கு ஒரு கடினமான பணியாகும். இனி தமிழ்நாட்டு அரசியல் பக்கம் வருவோம். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி பாண்டிச்சேரி எம்பி தொகுதியை சேர்த்து 40க்கு 40 வெற்றி பெற்றதற்கான பல காரணங்கள் இருந்தாலும் நாம் சில விஷயங்களை கூர்ந்து சிந்திக்க வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம். 18 ஆண்டுகளுக்கு முன் 2006இல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு இலவச டிவி வழங்கப்பட்டது. அன்றைய தினத்தில் நடப்பு செய்திகளை தெரிந்து கொள்ளும் தமிழக மக்களின் எண்ணிக்கை 30% 60% உயர்ந்தது. இன்றைய காலகட்டத்தில் நாட்டு நடப்பு செய்திகளை தெரிந்து கொள்ளும் சதவீதம் 80இலிருந்து 90% வரை உயர்ந்துள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் என்னென்ன சலுகைகள், மற்ற மாநிலங்களில் என்னென்ன சலுகைகள், மற்ற மாநிலங்களின் வாழ்வாதாரம் எப்படி உள்ளது என்றெல்லாம் தெரிந்து இருப்பவர்களின் சதவீதம் கிட்டத்தட்ட 40%. தமிழக மக்களுக்கு அப்படி என்னென்ன சலுகைகளை வழங்கியது திராவிட அரசுகள்? 1967இல் தேர்தலில் பேரறிஞர் அண்ணா ரூபாய்க்கு 3 படி லட்சியம், ஒரு படி நிச்சயம் என்ற வாக்குறுதியை அளித்து ஜெயித்தார். அதற்கு பின்வரும் காலங்களில் திராவிட கட்சிகள் குடும்பத்திற்கு 20 கிலோ அரிசியை இலவசமாக இன்று வரை வழங்கி வருகிறது. பேரறிஞர் அண்ணா காலம் முதல் மக்களின் முதல் தேவையான பசியை போக்கி வருகிறது திராவிட அரசுகள். பசியை போக்கியாச்சு. அடுத்து 2006இல் கலர் டிவி கலைஞர் கொடுத்தார். 2011இல் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் என்று ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தார். அடுத்து மாணவர்களுக்கு சைக்கிள், லேப்டாப் வழங்கப்பட்டது. 2022இல் மகளிருக்கு நகர பேருந்தில் இலவச பயணம். 2023இல் 1 கோடி மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத்தொகை என பல சலுகைகளை தமிழக மக்கள் அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். பல விஷயங்களை சீர்தூக்கி பார்த்து ஓட்டு போடும் வாக்காளர்கள் எல்லா வயதிலும் உள்ளனர். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயரும் என்று ஔவையார் விவசாயத்தால் நாடு செழிப்பாகும் என்று பாடினார். இன்று நெல் உயர்ந்து குடும்பத்திற்கு இலவச அரிசி வருகிறது. உணவுக்கு அடுத்து உடை, இருப்பிடம். இப்பொழுது கட்டடங்கள் உயர உயர தொழிலாளர்கள் உயர்வார்கள். தொழிலாளர்கள் உயர உயர ஊரில் மளிகை கடை, காய்கறி கடை, ஜவுளி கடை, ஷாப் கடை, கல்விக்கூடங்கள் எல்லாமே உயரும். இவையெல்லாம் உயர உயர ஊர் மக்கள் உயர்வார்கள். ஊர் மக்கள் உயர உயர மாவட்டம் உயரும். மாவட்டம் உயர உயர மாநிலம் உயரும். அந்த வகையில் உயர்ந்து கொண்டு மக்களிடம் பணப்புழக்கங்கள் உயர்ந்து கொண்டு இருக்கும் மாநிலம்தான் தமிழ்நாடு. இதனை தமிழக மக்கள் பலரும் புரிந்து கொண்டு உள்ளார்கள். அதனால்தான் இங்கு பல ஆண்டுகளாக திராவிட கட்சிகளின் ஆட்சி செய்கின்றன. இப்பொழுது 40க்கு 40 வாங்கியதும் மக்களின் இந்த தத்துவத்தால் தான். இது போன்ற நுட்பமான பல விஷயங்கள் கொண்ட பதிவை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை லைக் செய்யவும். விஷுவல் ஒன்று, ஸ்பீச் ஒன்று என இரண்டையும் கலந்து தெரிவிப்பது உங்களுக்கு பிடிக்கிறதா அல்லது பிடிக்கவில்லையா என கமெண்டில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.